Hi families, welcome to Rifat Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, சர்க்கரைவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான குலாப்ஜாம் செய்ய போகிறாங்க. வாங்க சூப்பராக செஞ்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். சர்க்கரைவள்ளி கிழங்கு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுங்க. இதில் அதிகமான மண் இருக்குங்க. அதனால் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பிள்ளைங்க பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும், நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு அவிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசையாக அவிச்சு வைப்போங்க. ஆனால் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு வலிக்குங்க, சாப்பிடவே சாப்பிடாதுங்க. அதனால நம்ம சா நம்ம லஞ்சு சாப்பிட்டு முடிச்சதோட இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சா பிள்ளைங்க வந்து சாப்பிட்றப்ப நம்மளுக்கு இது சர்க்கரைவள்ளி கிழங்குல செஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம சூப்பரான ஒரு குலாப்ஜாம் செஞ்சிடலாங்க. ஈஸியானது தான், நம்மளுக்கு ரொம்ப சத்தானது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதை வந்து நம்ம கட் பண்ணி அவிச்சு எடுத்துக்கலாங்க. ஆவியில் தாங்க அவிக்கணும், தண்ணியில் போட்டு அவிக்காதீங்க. தண்ணியில் அவிச்சா சர்க்கரை கிழங்குல உள்ள சத்து எல்லாமே தண்ணியிலே போயிருங்க. நம்ம ஆவியில் வந்து நல்லா ஹீட் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம அதில் அவிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டீமரை ஹீட் பண்ணி வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து பெரிய சைஸ் கிழங்கா இருந்தால் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகுங்க. சின்ன சைஸ் கிழங்கா இருந்தால் நம்மளுக்கு சீக்கிரம் ஒரு பத்து நிமிஷத்தில் அவிஞ்சிருங்க. ரொம்பவும் அவிச்சிடாதீங்க, நம்மளுக்கு கிழங்கு வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆயிருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அவிஞ்சிருச்சுங்க. ஒரு ஃபோக் வச்சு குத்தி பாருங்கள், நம்மளுக்கு சாஃப்டாக அமுங்குதுங்க உள்ளார. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி நம்ம வந்து மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்கிறதுன்னு பார்ப்போம். தோலை ஃபஸ்ட்டு நம்ம உரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு கிழங்குல வந்து நார் நாராக இருக்குங்க, அதெல்லாம் நம்ம எடுத்துடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு குலாப்ஜானில் வந்து தனியாக அது நரம்பு நரம்பாக தெரியாமல் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம நசிச்சு விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து இதை நசிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு மாவு மாதிரி ஆயிருங்க. இதில் நம்ம எந்த தண்ணியுமே ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாமல் அதில் உள்ள அதிலே நம்மளுக்கு வாட்ரு இருக்குங்க. அந்த இதில் நம்ம பிசைஞ்சு எடுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆயிருங்க. இதில் நரம்பு இருக்கும், நம்ம தனித்தனியாக அதை நம்ம எடுத்து எடுத்து எடுத்துடணுங்க அந்த நரம்பை. இதில் வந்து நான் ஆஃப் கப்பு வந்து கோதுமை சேர்த்துக்கிறேங்க. இதுலேயுமே நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லைங்க. இதிலே நம்மளுக்கு தண்ணி இருக்குங்க. இதிலே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பாக்கெட் அமுலியா மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் திக்கான பால் இருந்தாலும் சேருங்க, எது சேர்த்தாலும் நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இதிலே பிணைய போகிறோங்க. இதிலே நம்மளுக்கு வா இது வந்து அதிகமாக நம்ம தண்ணி ஊற்றினா நல்லா இல்லாமல் போயிருங்க. எண்ணெய் நம்மளுக்கு அதிகமாக குடிக்க ஆரம்பிக்கும். இந்த மா இந்த கிழங்குல உள்ள தண்ணியிலே நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாங்க. நல்லா பிசைங்க, அப்போ தான் குலாப்ஜாம் வந்து நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம எந்த தண்ணியுமே நம்ம ஊற்றவே இல்லைங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வந்து அழகாக சாஃப்டாக நம்மளுக்கு வந்துருச்சுங்க. இப்போ வந்து இந்த கிழங்கு நம்ம நசிச்சு நசிச்சு விட்டு நம்ம பிசைஞ்சாலே நம்மளுக்கு சாஃப்ட்னஸ் வந்துருங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுக்கு அழகாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. விரிசல் இல்லாமல் உருட்டுங்க. இல்லைனா நம்மளுக்கு வந்து குலாப்ஜான் வந்து விரிசல் விட்டோன்னா நம்மளுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம சின்ன சைஸில் உருட்டினாலே போதும். ரொம்ப உருட்டாதீங்க, ஊறுறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி எடுத்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணி நம்ம வந்து இதை போடணுங்க. அரை ஹீட்டில் போட்டுறாதீங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இது நாட்டு சர்க்கரைங்க. நாட்டு சர்க்கரையில் வந்து ரெண்டு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாகவே நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப திக்னஸ் வேணாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் சட்டியை வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா ஹீட் பண்ணி விட்டுக்குங்க எண்ணெயை. ரொம்ப எண்ணெயும் ஊற்ற வேணாங்க. நம்ம நார்மலாக கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு என்ன எண்ணெய் எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயில் நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருதுங்க. நம்மளுக்கு குலாப்ஜானோட கலர் எப்படி இருக்குமோ அந்த கலருக்கே வந்துடுங்க. சர்க்கரை கிழங்குல செஞ்சதா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்கங்க. நம்ம கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுட்டோங்க. இப்போ நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க எல்லாத்தையுமே. பாருங்கள், நம்மளுக்கு வெந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. இன்னமும் நம்மளுக்கு வேவணுங்க. நம்ம லைட்டாக பரட்டி விடுங்க. ஏன்னா நம்மளுக்கு அது வந்து விரிஞ்சு வந்துடுங்க. லேசாக தான் நம்ம பரட்டி விடணுங்க. பாருங்கள், நல்லா அழகாக பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குங்க. லைட் லைட்டாக பரட்டி விட்டுக்கலாங்க நம்ம. இப்படி செய்கிறாங்களே இது நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா வந்துருச்சுங்க. பிள்ளைங்க இது சர்க்கரைவள்ளி கிழங்கான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் நம்ம பொரிஞ்ச எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரிச்ச எல்லாத்தையும் நம்ம நம்ம எடுத்து நம்ம அந்த பாகில் போட்டுடலாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. புதுசாக யாரும் பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேங்க. பாருங்கள், இதை போட்டு நம்ம லைட்டாக அமுக்கி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு இது ஊறி வரத்துக்காக நம்மளுக்கு அரை மணி நேரம் ஆகுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஊறி வருங்க. அடுத்த பைட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி லேஸ் லேஸாக போட்டு எடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதுங்க. நிறையா போட்டு நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும்லாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக நம்ம ஊற்றி நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. பாருங்கள், நம்மளுக்கு இதுவுமே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதையுமே எடுத்து நம்ம ஏற்கனவே போட்டு வச்சிருந்த பாகில் நம்ம இதையுமே சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு பொரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றப்ப அந்த கிழங்கோட சுவையும் நல்லாவே நம்மளுக்கு தெரியுங்க. பாருங்கள், இது ஒரு அரை மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாங்க. அரை மணி நேரம் மூடி வச்சா நம்மளுக்கு கண்டிப்பாக ஊறி வந்துடுங்க. வாங்க இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்குங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. சுவையே சுவை. இதோட சுவையை வந்து நம்ம சொல்லவே முடியாது. செஞ்சு சாப்பிட்டாதாங்க தெரியும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுவேன்னு நம்புகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.